நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப க்ரீமியான ஜவ்வரிசி பகலாபாத், அதாவது தயிர் ஜவ்வரிசின்னு சொல்லலாம். இந்த சம்மருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மேங்கோ பிக்கிள், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். குழந்தைகளுக்கு நம்ம வீக்லி ஒன்ஸ் இது கொடுக்கும்போது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நான் ஸ்டிக்கி இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசியை அரை கப் ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இது மாதிரி நைலான் ஜவ்வரிசி, அதாவது நைலான் ஜவ்வரிசினா ஒன்றும் இல்லை, அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். அதை 4 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் இலை போட்டுட்டு நம்ம இந்த வடித்து வச்ச ஜவ்வரிசி இதில் போட்டுட்டு 5 நிமிஷம் வேக வைக்கணும். 5 நிமிஷம் இல்லைன்னா இது உங்களுக்கு சாஃப்டாக வரைக்கும் நம்ம மீடியமில் வந்து மீடியம் டு ஹையில் வச்சு வேக வைக்கணும். லோவில் வைக்காதீங்க. லோவில் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஜவ்வரிசிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்குலேருந்து தயாரிக்கிறது தான். ஸோ அதனாலது ஹெல்த்தியானது கூட. இப்போ இதுலேயே உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க எல்லா பக்கம் படுற மாதிரி. நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷம் இல்லைன்னா சாஃப்டாக வரைக்கும். இதுக்கப்புறம் எடுத்துருங்க. பாருங்கள், அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்துடும். ஸோ அப்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர் ஜவ்வரிசி இருக்கும், அது வந்து இதுக்கு ஒத்து வராது, அதை வாங்கி செஞ்சிடாதீங்க. இதுதான் வந்து கேசரியாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும், லட்டு எல்லாத்துக்குமே. சீசனுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, அதுக்கப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். முந்திரி வந்து ஒரு 10 இல்லைன்னா 1/4 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். திராட்சை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து நம்ம தயிர் சேமியாவில், சாரி தயிர் ஜவ்வரிசியில் போட போகிறோம். எப்பவும் போல் நம்ம தயிர் சாதம் மாதிரி இதை எல்லாமே இப்போ ஸ்டீம் பண்ணி இது வந்து ஆறிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும்போது போட்டிங்க, தயிர் போட்டிங்கன்னா திரிஞ்சிடும். ஸோ இது கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இப்படி ஒரு பவுலில் போட்டுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக வரும். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தயிர் போடுங்க. ஒரு 3/4 கப் தயிர்லேருந்து 1 கப் கூட போட்டுக்கலாம். இல்லைனா 3/4 கப் தயிர், அதுக்கப்புறம் 1/4 கப் தண்ணி கூட நல்லா கோல்டு வாட்டர் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா தயிர் அப்சர்வ் பண்ணிக்கும். ஜவ்வரிசிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த டேஸ்ட்டை. ஸோ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு க்ரீமியாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தயிரை பீட் பண்ணி கூட ஊற்றலாம். இதுக்கப்புறம் அந்த தாளித்து வச்சதை இதில் போடுறோம். இதில் கேரட், பொமக்ரனேட் எல்லாமே போடலாம். அதாவது மாதுளை, கேரட் எல்லாமே போடலாம். வெள்ளரிக்காய் போடலாம். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா குட்டி குட்டி மாம்பழத்தை கட் பண்ணி போடலாம். கிரேப்ஸ் வந்து போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். திராட்சை எல்லாமே வந்து தயிர் சாதத்துக்கு நல்லா ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ கொத்தமல்லி நான் சொன்ன மாதிரி மாதுளை பிடிக்காத குழந்தைகளுக்கு மாதுளையை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேணான்னு சொன்னால் விட்டுருங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் மேங்கோ பிக்கிள். ரெண்டுமே வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லை இது சிப்ஸோடு எடுத்துக்கலாம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது செஞ்ச உடனே நீங்கள் சாப்பிட்ருங்க. இதே மாதிரி லஞ்சுக்கு அப்படின்னா நீங்கள் நல்லா சூடான பால் ஊற்றிட்டு வெது வெது வரும்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தயிர் ஊற்றிட்டு நீங்கள் கொடுத்து விடலாம். அது மாதிரி சீசனிங் பண்ணி அது ஒரு மெத்தட் வந்து சொல்லலாம். மாங்காய் தொக்கு, மேங்கோ பிக்கிள் எப்படி வந்து இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாது. விட்டமின் சியாக இருக்கட்டும், ஸ்கின்னாக இருக்கட்டும், ஐயாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டானது. இந்த வெயில் காலத்தில் இந்த ஹீட்டுக்கு டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பச்சை மாங்காய் நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பச்சடி மாதிரியும் சாப்பிட்லாம், சட்னி, பிக்கிள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டு கூட பண்ணலாம். ஆனால் நான் வந்து இந்த துருவி பண்ணியிருக்கேன். தொக்குன்னா இப்படி தான் நல்லாயிருக்கும். கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைல்னு சொல்லலாம். இப்படி வந்து துருவி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அது வெடிக்கும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் முக்கியமானது வெந்தயத்தை வந்து நீங்கள் கருக விட்டுறக்கூடாது. இது வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு கரகரப்பாவோ இல்லை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாவோ அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெடிக்குது. இதை நான் ஆற வைக்க போகிறேன். இதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். நீங்கள் 1/4 கப் ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வரமிளகாய் போடலாம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே போடலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம பெருங்காயம் போட்டுட்டு நம்ம இதை லைட்டாக வதக்கணும். இதுக்கப்புறமா துருவி வச்ச மேங்கோ இதையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாங்காயில் இருக்கிற அந்த தண்ணி வந்து வற்றணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5லேருந்து 8 நிமிஷத்தில் நல்லா வதங்கிடும். இதே வந்து நீங்கள் பச்சையாகவும் பண்ணலாம். பச்சையாக பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இதை வந்து துருவிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள்லாம் போட்டுட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் கடுகெல்லாம் தாளித்து இதில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம வெயிலில் வைக்கணும், அப்போ தான் நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகும். இப்போ இதில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான காரம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஸோ இதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1/4 கப் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் ரொம்ப நல்லெண்ணெய் ஊற்றும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில் நீங்கள் வந்து வெளியவே வச்சுக்கலாம். ஒரு 2 வாரத்துக்கு கெட்டு போகாது.
ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்செல்லாம். மிளகாய் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம், மிளகாயும் மிளகாத்தூளும். இப்போது நம்ம இதை ஆறிடுச்சு, இதையும் அரைச்சிடலாம். இது வந்து கரகரப்பாவோ இல்லை ஃபைனாவோ எது மாதிரினாலும் நீங்கள் உங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இப்படி வந்து சூடு பண்ணி ஊற்றும் போது தான் அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா கடையில் கிடைக்கிற ஊறுகாயில் வினிகர்லாம் போடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது அதெல்லாம் போட முடியாது, அது ஹெல்த்தியும் கிடையாது. அதனால் நம்ம இது மாதிரி நல்லெண்ணெய் கடுகு தான் வந்து இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்னா ஒரு புளி வந்து ஒரு 1/4 கப் ஊற்றி நீங்கள் அதோடு சேர்த்து வேக வச்சிடலாம். ஸோ இப்போ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சு. இந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா உத்தமி கிச்சனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் வந்து 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods.inங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்கும், step by step photos plus வீடியோஸோட. ஸோ நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.